வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் ஏசியா கிண்ணத்தொடருடைய இரண்டாவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. UAE அதே போன்று இந்திய அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி ஒரு விறுவிறுப்பு தன்மையை கொண்ட ஒரு போட்டியாக அமையும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் இந்த போட்டி மிகச்சிறப்பான முறையில் மிக அற்புதமான முறையிலே பந்து வீசி கலக்கியிருந்தார்கள் இந்திய அணி. அதே போன்று யாருமே எதிர்பார்க்கவில்லை இந்தியா குழாத்தில் இவர்களெல்லாம் விளையாடுவார்களா என்பதாக. இது தொடர்பாக முழுமையாக நாங்கள் இந்த காணொலியிலே பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல இருக்கீங்க, அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தட்டொன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். தற்பொழுது ஏசியா கிரிக்கெட் பிரியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக, மிகப்பெரிய ஒரு கோலாட்டமாக, கொண்டாட்டமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொடர் தான் ஏசிய கிண்ண போட்டி. இதனுடைய வரலாறுகள் அதே போன்று மிக முக்கியமான அணிகள் தொடர்பாகவெல்லாம் நான் என்னுடைய இந்த Bawa Cric Tamil என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை அதிகமாக பகிர்ந்திருந்தேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இந்த ஏசியா கிண்ண போட்டி இடம்பெற்ற போட்டி UAE அதே போன்று இந்திய அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி இந்த வருடத்தினுடைய இந்த பருவகாலத்தினுடைய இரண்டாவது போட்டி. குறிப்பாக UAE ஊடகவியலாளர்களுக்கு UAE தலைவர் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார், நாங்க இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய ஒரு எட்டை கொண்டே கொடுப்போம் என்பதாக அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் அந்த அளவுக்கு எட்டை கொடுத்தாரா என்பதாக நேற்றைய போட்டியில் நீங்களே பார்த்திருப்பீர்கள். குறிப்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது இந்திய அணியிலே பல பிரச்சனைகள், பல சண்டைகள், பல பிளவுகள். குறிப்பாக இவரை ஏன் அணிக்குள் கொண்டு வரவில்லை, UAE அணிக்கு எதிரான போட்டியிலே கண்டிப்பாக இவர் வர வேண்டும், இவர் வரக்கூடாது, அப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருந்த போதிலும் யாருமே எதிர்பார்க்காத, இந்தியா ரசிகர்களாக இருக்கலாம், உலக கிரிக்கெட் ரசிகர்களாக இருக்கலாம், யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்தியாவினுடைய பயிற்றுவிப்பாளர்கள் அதே போன்று அணியை தேர்வு செய்யக்கூடியவர்கள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து ஒரு தீர்க்கமான ஒரு முடிவினை கொண்டு வந்திருந்தார்கள். அந்த வகையில தான் இந்தியாவிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் விளையாடிய அணி சஞ்சு சாம்சன் அணிக்குள்ள இருந்தார், சிவம் துபே அணிக்குள்ள இருந்தார், ஹார்திக் பாண்டியா, குறிப்பாக குல்தீப் யாதவையும் கொண்டு வந்திருந்தார்கள். ஒரே ஒரு வேக பந்து வீச்சாளரை மாத்திரமே பயன்படுத்தி இருந்தார்கள். அது பும்ராவை மாத்திரம் பயன்படுத்திவிட்டு மற்ற குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, அதே போல அக்சார் பட்டேல், வேக பந்து வீச்ச மித வேக பந்து வீச்சாளர்கள், சப்போர்ட் பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய ஹார்திக் பாண்டியா ஓவர் வீசி இருந்தார். அதே போல துபே ஓவர் வீசி இருந்தார். இப்படி நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தோடு தான் களமிறங்கி இருந்தார்கள் இந்தியா அணியின். சஞ்சு சாம்சன் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. காரணம், சஞ்சு சாம்சன் இந்த போட்டியில் ஏசியா கிண்ண போட்டியில் விளையாட மாட்டார் என்பதாக எதிர்பலரால் பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் சஞ்சு சாம்சன் விளையாடி இருந்தார். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய UAE நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முதல்ல களத்தடுப்பு ஆட்டத்தை தேர்வு செய்திருந்தார் இந்திய அணியினுடைய தலைவர். அந்த வகையில் முதல்ல துடுப்படுத்தாடிய யுஏ அணி வெறுமனே 57 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள். இந்தியா ரசிகர்கள், டேய் நீ யாரை பார்த்துறாப்பா சவால் விடுறா, எங்க நாங்க எப்பேற்பட்ட ஆக்க நீ எங்களை பார்த்து சவால் விடுறியடா அந்த மாதிரி இருந்துச்சு. யுஏஇ 57 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளும் இழந்திருந்தார்கள். குறிப்பாக 13.1 பந்து வீச்சு பிரதியிலே கத்தம் யுஏஇ அணியினுடைய அத்தனை விக்கெட்டுகளும் வீழ்த்தப்பட்டிருந்தது. யுஏ அணியினுடைய துடுப்பாட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களை தவிர மற்றவர்கள் யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. குறிப்பாக ஷரஃபு 22 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 17 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று முகமது வசீம் அணியினுடைய தலைவர் 19 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 22 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் அடங்கலாக. இவர்களை தவிர வேறு யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. அதுக்கு அடுத்தபடியாக டெலிபோன் நம்பரை போன்று 23221110 என்பதாக டெலிபோன் நம்பரை போன்று அப்படியே ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் யுஏ அணியினுடைய துடுப்பாட்ட வீரர்கள். இந்திய அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்பமே ஹார்திக் பாண்டியா பந்து வீசியிருந்தார். ஒரு ஓவர்கள் மாத்திரமே அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. 10 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அவரை தவிர மற்றவர்கள் 3 ஓவர்கள் வீசியிருந்தாலும் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக பும்ரா கொடுத்திருந்தார். 3 ஓவர்கள் பந்து வீசி 19 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ஒரு யோக்கர் பந்து ஒன்று போடுவார், அது பேசி வேலை இல்லை, எப்படி சொல்றது, மிக அருமையான ஒரு யோக்கர் பந்தாக இருந்தது. அதிலே தான் போல்டாகி ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் யுஏஇ அணியினுடைய சரிஃபு. அதே போன்று அக்சர் பட்டேல் 3 ஓவர் பந்து வீசி 13 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். வருண் சக்கரவர்த்தி 2 ஓவர் பந்து வீசி 4 ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட். குல்தீப் யாதவ் 2 ஓவர்கள் பந்து வீசி 7 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 4 விக்கெட். அதே போன்று சிவம் துபே 2 ஓவர்கள் பந்து வீசி 4 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். குறிப்பாக சிவம் துபே ஆரம்பத்தில் கொண்டு வருந்தார் கூட சிவம் துபே மிகப்பெரிய ஒரு சாதனையை வைத்திருப்பார். இந்தியா அணியினுடைய T20 வரலாற்றில் ஒரு பந்து வீச்சாளர் பும்ராவால் கூட செய்ய முடியாத சாதனையை வைத்திருப்பார் சிவம் துபே. மொத்தமாக யுஏஇ அணி 57 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்களையும் இழந்திருந்தார்கள். 13.1 பந்து வீச்சு பிரதியிலே. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணி 60 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். ஒரு விக்கெட்டிலிருந்து 4.3 பந்து வீச்சு பிரதியிலே. அருமையான ஒரு துடுப்பாட்டம். ஆரம்பமே அபிஷேக் சர்மா, சுப்மன் கில். அபிஷேக் சர்மா 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 16 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் மடங்களாக வெளுத்து வாங்கினார். அதே போன்று ஹைதர் அலியுடைய பந்து வீச்சிலே தான் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போல ஆட்டமிழக்காமல் சுப்மன் கில் 20 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 19 பந்துகளுக்கு தான் எவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில் T20 குழாத்திற்குள் வந்தாலும் தான் 3 ஃபார்மேட்டுக்கும் மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர் என்பதாக நிரூபித்து காத்திருந்தார் சுப்மன் கில். அதே போல சூரியகுமார் யாதவ் மூன்றாம் இலக்கத்துக்கு வந்திருந்தார். 2 பந்துகளுக்கு 7 ஓட்டங்கள் ஒரு 6 ஓட்டம் மடங்களாக அத்தோடு போட்டி முடிவுக்கு வந்தது. ஜுனைட் சித்திக் மாத்திரமே ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்றைய தினம் இந்த ஏசியா கிண்ண போட்டியினுடைய மூன்றாவது போட்டியாக இடம்பெற இருக்கின்ற போட்டி பங்களாதேஷ் ஹாங்காங் அணிகளான போட்டி இடம்பெற இருக்கின்றது. இவைகளையெல்லாம் தவிர ஏசியா ரசிகர்கள் எதிர்பார்த்த போட்டி 13ஆம் தேதி இலங்கை பங்களாதேஷ் அணிகளான போட்டி மிக வரவேற்கத்தக்க ஒரு போட்டியாக இருக்கும். காரணம் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போன்று மற்றொரு போட்டியாக இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கான போட்டியும் இடம்பெற இருக்கின்றது. மிக மிக விறுவிறுப்பான ஒரு போட்டி, அதாவது விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாத ஒரு போட்டியாக இடம்பெற இருக்கின்றமை மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் உங்களுக்கு விடைபெற்று செல்லும் ஆர்ஜி ஆசிரியர். வணக்கம் நேயர்களே.